கமல் தயாரிப்பில் ரஜினி நடிக்கிற படம், அந்த படம் வந்து சுந்தர் சியிலேருந்து வெளியே போயிட்டார். அதுக்கு காரணம் வந்து கமல் சொல்லிட்டாரு, கதை சரியில்லைங்க, எங்கள் ஹீரோ கதை பிடிக்கல, எனக்கு அந்த கதை சரியாக இல்லை, அதனால் கிளம்பிட்டார். அதோட பிரச்சனையை முடிச்சிடுங்க, முடிஞ்சு போச்சு. எப்போயுமே ஒரு படத்துக்கு கதை ரொம்ப முக்கியம். சரி, இதை சொல்லி நகர்ந்துட்டார். உண்மையிலே கதை தான் முக்கியம். அதுக்கப்புறம் 1008 அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. வெளியிருந்து கதை வாங்க முடியாதா, கதாசிரியர்கள் இந்த ஊரில் இல்லையா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. கமல் அதுக்கும் ஒரு பதில் சொல்லியிருந்தார். வந்து இப்போ இருக்கிற இயக்குநர்கள், இளைஞர்கள், அப்புறம் வந்து கொஞ்சம் பழைய இயக்குநர்கள் அல்லது புதியவர்கள் யார் வந்தாலும் சரி, அந்த படம் கதை நல்லா இருந்தால் அந்த படத்தை நாங்கள் டேக் அவுட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு. இந்த பேட்டிக்கு அப்புறம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸை தேடி பல உதவி இயக்குநர்கள், கதாசிரியர்கள் தங்களுடைய கதைக்காக அங்கே போய் கதை வேணுமா உங்களுக்கு, கதை ரஜினி சாருக்காக கதை பண்ணியிருக்கோம், உங்களுக்காக கதை பண்ணியிருக்கோம், ஒரு முறை கேளுங்க, கதையை நாங்கள் அனுப்புகிறோம், படித்து பாருங்கள் அப்படின்ற அளவுக்கு போயிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வந்து உண்மையாகவே நான் கூட சில ஹீரோக்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஒரு படம் ஜெயிச்சாதான் நாங்கள் வந்து அடுத்து அந்த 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 டைரக்டர் கூட நாங்கள் வந்து பயணம் பண்ணுவோம், அதை பயணம் பண்ணுவோம்னு நடிப்போம். ஒரு படம் ஜெயிக்கலைன்னா நாங்கள் புது டைரக்டர் கூட நாங்கள் வந்து நடிக்க மாட்டோம் அப்படின்னு. இவங்க வந்ததே புது டைரக்டர் மூலியமாக தான். ஒரு ஒரு அறிமுக டைரக்டர் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்திருப்பீங்க? நீங்கள் வந்து சரி, நீங்கள் புதுமுகன்னு அந்த டைரக்டர் வேணான்னு சொல்லியிருந்தா எங்களுக்கு வந்து ரஜினி, கமல், சிவகார்த்திகேயன், கவின், இது மாதிரி பிரதீப் ரங்கநாதன், இது மாதிரி தான் வேணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருந்தான்னு ஆகும் வந்து. அதை தாண்டி கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கதைக்கு ரஜினி எப்போவுமே ஒரு மதிப்பு கொடுக்கக்கூடியவர். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டது என்னென்னா, நாவலாசிரியர் இருக்காங்க இல்லைங்களா, பிரபல நாவலாசிரியர்கள், கமர்ஷியலாக எழுதக்கூடியவர்கள். கமர்ஷியல் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கமல் தயாரிக்க ரஜினி நடிக்கக்கூடிய அந்த படம் வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு ஜனரஞ்சகமான படம். அந்த படத்தை குறுகிய காலத்தில் தன் நண்பருக்காக நடிச்சு கொடுக்குறாரு. இந்த நண்பருக்காகன்ற ஒரு விஷயத்துக்கு ரஜினி சொன்ன ஒரு கதையும் ஒன்று இருக்குது. சரி, இந்த கதை எப்படி இருக்கணும், யார்கிட்ட வாங்கணும் அப்படின்னு ஒரு முழுக்கம் முடிவு பண்ணும் பொழுது சிலர் ராஜ்கமல் அலுவலகத்தில் சிலர் வந்து முடிவு பண்ணதுன்னா, ஏன் நம்ம வந்து ஜனரஞ்சகமாக எழுதக்கூடிய பட்டுக்கோட்டை பிரபாகர், ராஜேஷ்குமார், இன்னும் சில பேர், இவங்ககிட்டேருந்து ஏன் நம்ம கதை வாங்கக்கூடாது? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கோடான கோடி ரசிகர்களுடைய இதயங்களை கட்டி போட்டவர்கள் அந்த எழுத்தாளர்கள். இங்கே ராஜேஷ்குமார்லாம், ராஜேஷ்குமார் நாவலை படிப்பதற்காக அந்த கட்டு பஸ்லேருந்து இறங்கும், இறங்கி பிரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்பாட்டில் விற்று போயிடும். அதாவது குமுதத்தில் 1000 நாவல் எழுதினார் வந்து. அந்த 1000 நாவல் எழுதுனதுக்காக ஒரு 97வது வருஷம் நினைக்கிறேன், காமராஜர் அரங்கில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க வந்து ராஜேஷ்குமாருக்கு. அந்த பாராட்டு விழா விஜயகாந்த் கலந்துக்கிட்டார் வந்து. அப்போ வந்து விஜயகாந்த் என்னென்னா, இவருடைய அந்த 1000 நாவல் எழுதிக்கிற விஷயத்தை சொன்னது, இவருடைய நாவல் வந்து சிலவற்றை வந்து தன் நண்பர்கள் படித்து காமிச்சது. குறிப்பாக இப்ராஹிம் ராவுத்தர் வந்து ராஜேஷ்குமாரை பற்றி நிறைய பேசுனதெல்லாம் வச்சு அவர் மேடையிலே சொன்னாராம், அண்ணனுடைய கதையில் நான் ஒரு கிரைம் சப்ஜெக்ட் நான் பண்ண போகிறேன், அது என்னானாலும் சரி அப்படின்னு. ராஜேஷ்குமார் பெரிய சினிமா பழக்கங்கள்லாம் அந்த அளவுக்கு இல்லை அவருக்கு. அவரே கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, நீங்கள் புன்னகை மன்னன் சமயத்தில் நான் வந்து கமலஹாசனை போய் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன், ஷூட்டிங் ஸ்பாட்டில் சும்மா பேசிகிட்டு இருந்தேன். அப்போ சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது அவர் வந்து பயங்கரமாக அப்சர்வ் பண்ணிப்பாப்புல. அப்போ இந்த ஃப்ளாஸ்க்குள்ளே ஐஸ் கத்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தோம். அதை வந்து நான் சொன்னேன், நான் அதை வந்து பேசும் படத்தில் வந்து பிரமாதமாக யூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொன்னாப்புல. இது மாதிரி இந்த விஷயங்கள், டெக்னிக்கலான விஷயங்கள், ஒரு கதை நான் பண்ண போகிறேன்னா அந்த கதைக்கான விஷயங்களை தேடி போவேன் நான். இப்போ மருத்துவம் சம்மந்தமான ஒரு கதை எழுத போகிறேன் அப்படின்னா அந்த மருத்துவர்கிட்ட அந்த டிசீஸ் எந்த மாதிரியான டிசீஸ், அது என்ன மாதிரியான மாத்திரை கொடுக்கணும், அந்த டிசீஸ் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு. ஒரு கிரைம் சப்ஜெக்ட் அப்படின்னா ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள், அப்புறம் வந்து விசாரணையில் உள்ள சில வழக்குகள், வழக்கறிஞர்கள், இவங்களை சந்தித்து நான் மீட் பண்ணி அதை பற்றி எழுதுவேன் நான். அதில் வைக்கிற திருப்புமுனையான சில விஷயங்கள் தான் அந்த கதையை வந்து எங்கேயோ கொண்டு போகும். இது சொல்கிறதுக்கான காரணம்னா, ராஜேஷ்குமார் இன்றைக்கும் ஒரு லைம் லைட்டில் இருக்கிற ஒரு அற்புதமான எழுத்தாளர் வந்து, மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. உண்மையை சொல்லணும்னா அவருடைய வார இதழில் வந்த அந்த தொடருக்காக அத்தனை வார இதழ்களும் எக்ஸ்ட்ராலாம் பிரிண்ட் பண்ணாங்க வந்து, எக்ஸ்ட்ராலாம் பிரிண்ட் பண்ணாங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சத்யராஜ்குமார் அப்படின்ற ஒரு எழுத்தாளர், அவர் வந்து இந்த 90களில் கடைசியில் வந்து பெரிய ஃபேமஸாக நிறைய பத்திரிகைகள்லாம் எழுதினார். 2000க்கு பிறகு போய் அவர் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். அவர் ஒரு தடவை வந்து நான் சொன்னேன், ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் வந்து குமுதத்துக்கு டெய்லியும் ஒரு கதை எழுதுவேன். அதாவது என்னென்னா 80களில் 90களில் டெய்லி ஒரு கதை எழுதுவேன். டெய்லி கதை எழுதுறதுக்கு அத்தனை கதையும் திரும்பி திரும்பி வந்துடும். ஆனால் வார வாரம் அந்த வாரம் அந்த குமுதம் பத்திரிகையில் ராஜேஷ்குமார் அவர்களுடைய கதை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சிறுகதை வார வாரம் வரும். ஒரு நாள் அவருக்கு கோயம்புத்தூர் அட்ரஸ்க்கு நான் வந்து லெட்டர் எழுதினேன். சார், நான் இது மாதிரி கதை எழுதுறவன் தான், டெய்லி கதை அனுப்புகிறேன் நான் அந்த பத்திரிக்கை திருப்பி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் ஏதாவது எனக்காக சிபாரிசு பண்ண முடியுமான்னு அது கூட சேர்ந்து ஒரு கதையை நான் அட்டாச் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன். அவர் வந்து அதை படித்து பார்த்துட்டு, நீங்கள் நேரம் கிடச்சா என்னை வந்து சந்திங்கன்னாரு. இதுக்குன்னா அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டேன் நான். போன பிறகு அவர் பேசினார், ஒன்றுமே சொல்ல, இப்போ நீங்கள் எழுதிருக்கிற அந்த கதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த கதையை வந்து நீங்கள் சாவி பத்திரிகை அனுப்புங்க. அப்போ சாவின்னு ஒரு பத்திரிகை வந்தது, அந்த பத்திரிகை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஒவ்வொரு பத்திரிகைக்கு எப்படி கதை எழுதணும், ஒவ்வொரு கதைக்கும் எப்படி டைட்டில் வைக்கணும், ஒவ்வொரு கதைக்கான நாட்டை எப்படி பிடிக்கணும், குறிப்பாக ஒவ்வொரு பத்திரிகைக்கும் எப்படி கதை எழுதணும், அந்தந்த வாசகர்கள் வேறு மாதிரி வந்து, குமுதத்துக்கு வேறு மாதிரி வாசகர்கள், ஆனந்தவிகடன் வேறு மாதிரி வாசகர்கள், சாவிக்கு வேறு மாதிரியான வாசகர்கள், இதயம் பேசுகிறதுன்னு ஒரு பத்திரிகை வந்து அதுக்கு வேறு மாதிரியான வாசகர்கள், இந்த வாசகர்களுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் கதை எழுதணும். இப்போ நம்ம வந்து ஹீரோக்களுக்கு தகுந்த மாதிரியான கதையெல்லாம் இப்போ எழுதுறாங்களே கமர்ஷியல் தரப்பில் வந்து, இல்லை இந்த பட நிறுவனங்களுக்கு தகுந்த மாதிரி கதை சொல்ல போகிறாங்கல்ல, அது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு வந்து. அதன் பிறகு நான் தொடர்ச்சியாக வந்து கதை எழுதினேன். நான் என்னுடைய கதைகள் எல்லாமே பிரசுரமாச்சுன்னு சத்யராஜ்குமார் வந்து ஒரு பேட்டியில் எழுத்தாளர் சத்யராஜ்குமார் சொல்லியிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் சந்தானம், நீங்கள் சந்தானம் வந்து காமெடி நடிகராக இருந்திருக்கலாம், காமெடி நடிகராக இருந்தால் லட்ச லட்சமாக சம்பாரிச்சிருக்கலாம், நல்லா செட்டில் ஆகிருக்கலாம். தேவையில்லாமல் ஹீரோ வந்தார், ஒரு 2 படம் ஹிட் ஆகுது, ஒரு படம் தோல்வியாகுது, மறுபடியும் ஒரு படம் ஹிட் ஆகுது, மறுபடியும் 2 படம் தோல்வியாகுது. இது சந்தானத்துக்கு தேவைதானா? மறுபடியும் அவர் ரீஎன்ட்ரியாக வந்து ரஜினி படத்தில் நடிக்க போகிறாரு, விஜய் படத்தில் நடிக்க போகிறாரு, சத்யராஜ் படத்தில் நடிக்க போகிறாரு, 1000 தான் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய அந்த கதாநாயகன் முயற்சியிலிருந்து அவர் இன்னும் பின்வாங்கவில்லை. அதுதாங்க வந்து பாத்திரம் ஒரு கை என்னதான் இருக்குதுன்னு பார்த்துருவோம், தோல்வி வருதா வரட்டும், படங்கள் தோல்வி அடையுதா அடையட்டும், விமர்சனம் பண்ணுறாங்களா பண்ணட்டும். அதே வேளையில் வந்து சந்தானத்துக்கிட்ட பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கதைக்கு மெனக்கெடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். நான் மறைந்த இந்திரா சவுந்தரராஜன் எழுத்தாளர் இருந்தார்களா, அவர் வந்து சந்தானத்துடைய ஒரு சந்தானத்துக்கு அவர் வந்து ஒரு மானசீக குரு. எப்படின்னா, ஒரு கதையை எடுத்துக்கிட்டு முதல்ல ஒரு கதை ஒரு நாட்டு பிடிச்சிட்டு முதல்ல அவர் தான் போய் பார்ப்பாராம். இந்திரா சவுந்தரராஜன் தான் பார்த்துட்டு உட்காந்து, சார் இது எப்படி பண்ணால் இதுவாக இருக்கும், இது எப்படி கொண்டு போகணும், இதில் என்ன மாதிரி லாஜிக் உள்ளது, குறிப்பாக இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக இந்த என்ன சொல்கிறது வந்து மதம் சம்பந்தமான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு பேய் பூதம் இந்த மாதிரியான கதைகள்லாம் எப்படி கொண்டு போகணும், அதை எப்படி ஆன்மீகத்தை கூட லிங்க் பண்ணணும் அப்படின்ட்டு தெள்ள தெளிவாக ஒரு திரைப்படம் மாதிரி ஓட்டிக்காம பாரு வந்து இந்திரா சவுந்தரராஜன். அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார். இப்போ அவர் நடிக்க போகிற ஒரு கிரைம் சப்ஜெக்டுக்காக சமீபத்தில் எழுத்தாளர் ராஜேஷ்குமாரை மீட் பண்ணியிருக்கார் கோவையில். இதுதாங்க முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் நாம் என்ன முன்னாள் காமெடி நடிகர் தானே, இப்போ நமக்கு என்ன வந்து ஒரு இப்போ வந்து ஒரு படத்துக்கு வந்தோம்னா 20 பஞ்ச் டைலாக் பேசணுமா, 4 பேர் கிண்டல் பண்ணோமா, அதோடு முடிஞ்சதா ஒரு சின்ன கதையை வச்சு நம்ம அப்படியே ஒப்பத்தின்னு போயிடலாம் அப்படின்னு சந்தானம் ஒருவேளை அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். அதை தாண்டி ஒரு கிரைம் சப்ஜெக்ட் பண்ணுறோம், அந்த சப்ஜெக்ட் வந்து வலுவாக இருக்கணும், அதில் லாஜிக் இருக்கணும், அதை பேச பண்ணணும், அதை நம்பணும், அதுக்குள்ளே எப்படி காமெடியை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தேர்ந்த ஒரு எழுத்தாளர், ஒரு அனுபவசாலி, ஆயிரக்கணக்கான கிரைம் நாவல்கள் எழுதின ஒருத்தர் வந்து அவரை வந்து மீட் பண்ணுவோம், அவர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சந்தானத்துக்காக ராஜேஷ்குமார் ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த விவகாரம் கூட பார்த்தீங்கன்னா கமல் சொன்னதில் தப்பே இல்லை, கதை தாங்க இன்றைக்கி பேசும். வந்து ரஜினி கூட ஒரு இதில் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு பணக்கார நண்பன், அவனுக்கு ஒரு ஏழை நண்பன். ஒரு பணக்காரனுக்கு அவன் ஒரு நாள் ரொம்ப அப்படியே சோர்ந்து போயிருந்தான். பணக்கார நண்பன் வந்து பயங்கர டென்ஷனில் இருந்தான், ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தான். இவன் வந்தவொடனே இவனை பார்த்தவொடனே இந்த ஏழை நண்பனை பார்த்தா எரிஞ்செரிஞ்சு விழுந்தான். இரு, ஏன் எரிஞ்செரிஞ்சு விழுற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு இமீடியட்டாக ஒரு 20 லட்ச ரூபா தேவை அப்படின்னு அவன் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணான். அந்த ஏழை நண்பன் ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுக்குறியான்னு இவன் இப்படி பார்த்தா, டேய் 20 லட்சம்டா அப்படின்னா, அரை மணி நேரம் டைம் கொடுக்குறியான்னா சரி எடுத்துக்கன்ட்டான். அரை மணி நேரத்தை அவன் 20 லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்தவொடனே எப்படிடா அப்படின்ட்டு அவனை பிடிச்சி உழுக்க ஆரம்பிச்சான். அவன் எப்படி என்ன அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியமாகி போச்சு. ஏன்னா இவன் தான் டீ வாங்கி கொடுப்பான், இவன் தான் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பான், இவனை நம்பி தான் அவன் இருக்கிறான். எப்படின்னு கேட்கும்போது, நீ தினம் தினம் வந்து பணத்தையே நினச்சிக்கிட்டு இருக்க, பணத்து பின்னாலே ஓடிக்கிட்டு இருக்க, நான் தினம் தினம் நல்ல நண்பர்களை வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நல்ல நண்பர்கள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு சரிவு, எனக்கு ஒரு வேண்டுதல், எனக்கு ஒரு தேவை அப்படின்னா அந்த நண்பர்கள் வருவாங்க. அதுதான்டா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இது ரஜினி சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த நட்புக்கு ரஜினி என்றைக்கும் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடியவர். அப்படி இருக்க வச்சு தாங்க அந்த கமலஹாசன் அந்த 50 வருஷம் நட்பு இருக்கு இல்லையா, அந்த நட்பில் தான் ராஜ்கமலில் படம் பண்ணுவார். கமலஹாசன் ப்ரொடியூசர், அவர் கதை பிடிக்கல அப்படின்னா ஓகே அப்படின்ட்டார் வந்து. ஒருவேளை ரஜினி முரண்டு பண்ணி கமல் அந்த படம் தான் பண்ணுங்க, ஏன் நீங்கள் ஒரு சின்ன ஈகோ வந்துருச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? அதெல்லாம் கிடையாது. நண்பன் தன் நண்பனுக்காக வந்திருக்கணும். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் தனக்கு முதல் முதலாக பாடம் சொல்லி கொடுத்த கோபாலி அவருடைய மரணம் 92 வயசில் இறந்து போயிட்டார். ரஜினிகாந்துக்கு வந்து அவர் தான் வாத்தியார், அவர் தான் முதல் முதல்ல சொல்லிக் கொடுத்தவர். அவர் தான் பாலச்சந்தர் வந்து யாராவது பசங்களை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்தபொழுது கர்நாடகாவில் வந்து ஒரு பையன் வந்திருக்கான், பெங்களூர்லேருந்து வந்திருக்கான், பிரமாதமாக நடிக்கக்கூடிய ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய அவனை பயன்படுத்திங்க கேபி சார் அப்படின்னு சொல்லி இது பண்ணவர் தான் அந்த கோபாலிக்கு வந்து வயது 92, மந்தவெளியில், சென்னை மந்தவெளியில் அவர் வீட்டில் போயிட்டு அவருக்கு வந்து ஒரு மரியாதை செஞ்சுட்டு வந்துருக்காரு வந்து ரஜினி. அதுதான் ரஜினியுடைய குணம்.